TVK TVK TVKன்னு. நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க, இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய், என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு, டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நீ? நான் உன் வாட்ச்மேன் கூட நிக்கலடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற? என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை.
ஒரு 60 வயசு பெருசு வந்து எப்படிலாம் வெறியாகுதுன்னு பாருங்கள். சமீபத்தில் நடந்த நாம் தமிழர் கட்சி மீட்டிங்கில் சீமான் வந்து TVKவை பார்த்து ரொம்பவே கலாய்ச்சி பேசியிருப்பார். அதை பார்த்தா நம்ம blue sattai maran வந்து அவருடைய ட்விட்டர் பேஜில் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, விஜய் எப்படியாவது வந்து நம்ம வந்து சண்டைக்கு இழுக்கணும், அவருடைய திசையை திருப்பி நம்ம பக்கம் கொண்டு வரணும், இதுதான் நம்மளுடைய அசைன்மெண்ட் அப்படின்ற மாதிரி அவர் கலாய்ச்சி போட்டிருப்பாரு. அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு சேக்காடை, இந்த சேக்கடையை வந்து கண்டுக்காமல் இருக்கிறது விஜய்க்கு நல்லது அப்படின்ற மாதிரியும், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா விஜயை வந்து அன்பு தம்பின்னும் துணை முதல்வராக ஆக்கணும் அந்த மாதிரி வந்து வாக்கு கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து பச்சோந்தி மாதிரி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரியும், அதுவும் இல்லாமல் 15 வருஷமாக கட்சியில் இருந்துட்டு இன்றைக்கி புதுசாக வர கட்சியை பார்த்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி, இந்த சாக்கடையை வந்து மக்கள் வந்து 2026இல் ஒழிச்சு காட்டணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அதுக்கு பயங்கரமாக கமெண்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவர் பேசுனது சரியா இல்லை தவறான்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.